Welcome to Jafa creations. இன்றைக்கி வாழைப்பூ கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குக்கரில் கால் கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றி மூணு விசில் வச்சுக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்குனதும் ஓப்பன் பண்ணிவிட்டு பருப்பை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு கப் தண்ணி, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். எப்போதும் வாழைப்பூவை உப்பு தண்ணியில் நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூணு விசில் வச்சுக்கலாம். வாழைப்பூ வேகட்டும். வாழைப்பூ வெந்துடுச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கால் ஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கிற வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா வேக விடலாம். முருங்கைக்கீரை நல்லா வெந்ததும் சுவையான வாழைப்பூ கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு.